அன்னசாகரம் முருகர் கோவிலில் அதிமுக கட்சி மீண்டும் ஆட்சி அமைக்க வேண்டி தர்மபுரி நகரச் செயலாளர் பூக்கடை ரவி 2000 பெண்களுடன் சிறப்பு யாகம் பூஜை. 2026 சட்டசபை தேர்தலில் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தலைமையில் ஆட்சி அமைய வேண்டும் என இன்று மாலை 4 மணி அளவில் அன்னசாகரம் கோவிலில் 2000 பெண்கள் பங்கேற்ற சிறப்பு பூஜை யாகம். அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான பழனிசாமி தருமபுரியில் இன்று அக்டோபர் 2 மற்றும் 3 ஆகிய தேதிகளில் தருமபுரி மாவட்டத்தில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பிரச்சார பயணத்தில் ஈடுபட்டுள்ளார். இந்த நிலையில் வரும் 2026ல் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தலைமையில் தமிழகத்தில் அதிமுக ஆட்சி அமைய வேண்டும் என தருமபுரி நகர அதிமுக மற்றும் மாநில மருத்துவர் அணி சார்பாக தருமபுரி அடுத்துள்ள அன்னசாகரத்தில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் சிறப்பு பூஜைகள் மற்றும் கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், சண்முகநாதர் ஹோமம் நடைபெற்றது. இதில் 2000 பெண்கள் பங்கேற்றனர். தொடர்ந்து தருமபுரிக்கு வருகை தரும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு பூரண கும்ப வரவேற்பு அளிக்க கோவிலிலிருந்து தருமபுரி BSNL அலுவலகம் வரை ஊர்வலமாக சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை தருமபுரி அதிமுக நகர செயலர் பூக்கடை ரவி மற்றும் மாநில மருத்துவர் அணி இணைச் செயலர் அசோகன் ஆகியோர் செய்திருந்தனர். இதில் தருமபுரி நகராட்சி கவுன்சிலர் ராஜாத்தி உட்பட பல அதிமுக முக்கிய நிர்வாகிகள், தொண்டர்கள் பங்கேற்றனர். தருமபுரியில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடைபெற்றது. தருமபுரி அக்டோபர் 2 மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணம் மேற்கொள்ளும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்று மாலை 6 மணி அளவில் தருமபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். முதலில் தருமபுரி நகராட்சி அலுவலகம் அருகாமையில் கூடியிருந்த பெருந்திரளான மக்களிடையே எழுச்சி உரையாற்றினார். இதில் மாவட்ட செயலாளர் KP Anbazhagan, அம்மா பேரவை செயலாளர் SR Vetrivel, மாநில மருத்துவர் அணி இணைச் செயலாளர் நகர செயலாளர் பூக்கடை ரவி ஆகியோர் கலந்து கொண்டனர். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசும்போது செப்டம்பர் 27ஆம் தேதி கரூரில் தவெக கூட்டத்தில் நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்துள்ளனர். அவர்களுக்காக 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துங்கள் என்றதும் அனைவரும் அமைதி காத்தனர். அதன் பிறகு பேசத் தொடங்கிய EPS தருமபுரியில் எழுச்சி பயணம் மேற்கொள்வதற்காக அறிவிக்கப்பட்டு பின்னர் தேதி ஒத்திவைக்கப்பட்டதன் காரணம் உங்களுக்கு தெரியும். கரூரில் செப்டம்பர் 27ஆம் தேதி நடந்த சம்பவத்தை நீங்களும் பார்த்திருப்பீர்கள். இந்த ஆட்சியாளர்கள் உரிய முறையில் பாதுகாப்பு அளித்திருந்தால் இந்த உயிர்களை பாதுகாத்திருக்கலாம். முறையான சரியான பாதுகாப்பு இல்லாத காரணத்தால் பெண்கள், குழந்தைகள் உட்பட 41 நபர்கள் இறந்துள்ளனர். தருமபுரி தொகுதியில் ஔவையார் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு புதிய கட்டிடம் கட்டினோம், துணை மின் நிலையம் அமைத்தோம், புதிய தாலுகா அமைத்தோம், சிப்காட் 1789 ஏக்கர் பேஸ் 1 திட்டம் கொண்டு வந்தோம். இதை அதிமுக கொண்டு வந்தால் பணிகளை ஆமை வேகத்தில் செய்கின்றனர். புதிய நீதிமன்றம் கட்டிடம் அமைத்தோம், மாசு கட்டுப்பாட்டு அலுவலகம் கட்டப்பட்டது. இப்படி பல்வேறு திட்டங்கள் அளித்தோம். சேசம்பட்டி முதல் தருமபுரி வரை வெளிவட்ட சாலை அமைக்க வேண்டும், தருமபுரி சாலை விரிவாக்கம், புதிய ஊராட்சி தொடங்க வேண்டும், விவசாய கிணற்றில் நீர்மட்டம் உயர ஒகேனக்கல் உபரிநீரை கொண்டு வர வேண்டும் என்றெல்லாம் பல்வேறு கோரிக்கைகள் வைத்திருக்கிறீர்கள். இவை எல்லாமே அதிமுக ஆட்சியில் ஆய்வு செய்யப்பட்டு செயல்படுத்தப்படும். 2026 தேர்தலில் அதிமுக வேட்பாளரை வெற்றி பெற செய்யுங்கள். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், பாய் பாய் ஸ்டாலின் என்று முடித்துள்ளார்.
நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் என்று திரு ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிடுகிறார், தமிழ் மக்கள் என்று குறிப்பிடுகிறார். அப்படி தமிழ் மக்கள் 41 பேர், பெண்கள், குழந்தைகள் உட்பட 41 பேர் இறந்ததற்கு காரணம் யாரு? யாருங்க? இது மக்கள் சொல்கின்ற குரல். திரு ஸ்டாலின் அவர்களே, மக்கள் கொடுக்கின்ற குரல். இன்றைக்கு ஆளுங்கட்சிக்கு ஒரு நீதி, எதிர்கட்சிக்கு ஒரு நீதி, சரியா? இன்றைக்கு ஒரு அரசாங்கம் தான் நாட்டு மக்களை காக்கக்கூடிய பொறுப்பு இருப்பது அரசாங்கம். இன்றைக்கு ஒரு பொதுக்கூட்டம், ஒரு பேரணி, ஒரு ஆர்ப்பாட்டம், இதற்கெல்லாம் பாதுகாப்பு கொடுப்பது அரசின் கடமை. இன்றைக்கு முதலமைச்சர் கையில் தான் காவல்துறை இருக்கின்றது. சரியான முறையிலே இந்த காவல்துறைக்கு முதலமைச்சர் உத்தரவிட்டிருந்தால், சரியான முறையிலே காவல்துறை செயல்பட்டிருந்தால், முறையாக பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருந்தால் 41 பேரை நாம் இழந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை.